ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 236வது பாடல் உபதேசம் பெற வேண்டி பாடியது. வஞ்சக லோப மூடர் தம் பொருள் ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பல பாவின் வன்புகழ் பாரி காரி எண்டிசை வாது கூறி வந்திய போல வீணில் அழியாதே. செஞ்சரநாத கீத கிங்கினி நீபமாலை தின்திரள் வேல் மயூர முகம் ஆறும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்ந்திட ஞானமோரு செங்கனி வாயிலோர் சொல் அருள்வாயே. பஞ்சவன் நீடு கூணும் ஒன்றிடு தாபமோடு பஞ்சரவாது கூறு சமன்மோக பண்பரு பீலியோடு வெங்கழு வேற ஓது பண்டித ஞான நீரு தருவோனே. குஞ்சரம் யாழி மேவு பைம்புணல் மீதுலாவு கொண்டவர் சாதி கூடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்று தொராடல் மேவு பெருமாளே. செஞ்சரநாத கீத கிங்கினி நீபமாலை திந்திரல் வேல் மயூர முகம் மாறும் செந்தமிழ் நாளும் ஓதி உய்திட ஞானமோரு செங்கனி வாயிலோ சொல் அருள்வாயே.
கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்று தோராடல் மேவு பெருமாளே. குன்று தோராடல் மேவு பெருமாளே. பெருமாளே, பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பாண்டியனது கூனும் ஞான சம்பந்தப் பெருமான் திருமடத்தில் சமணர்கள் தீ வைத்ததனால் வந்து துன்பப்படுத்திய வெப்பு நோயும் பஞ்சு போல் பறந்து போகுமாறும் தன் சமயமே பெரிது என கூறிய ஊமைகள் வெப்பமாகிய கழுவில் ஏறு அழியவும் ஞான சம்பந்த பிள்ளையாக வந்து தமிழ் வேதத்தை ஓதி அருளிய ஞான பண்டிதரே, சிவஞானத்தை தருகின்ற திருநீற்றை தந்தவரே, யானை யாளி முதலிய விலங்குகள் உலாவும் பசுமையான தினைப்புனத்தில் வேடுவர்கள் கூடி வெறியாட்டம் செய்து வணங்க அவர்களின் அன்புக்கு மகிழ்ந்து நல்வாழ்வு அருளும் அவர்களுடன் மலையில் தோறும் நின்று ஆடல் புரியும் பெருமிதம் உடையவரே, வஞ்சகமும் லோபமும் அறிவின்மையும் பொருள்களை தேடி மஞ்சரி கோவை தூது முதலிய பிரபந்தங்களை பாடி பாரி காரி என்று வள்ளல் நீவீரே என்று கூறி புகழ்ந்து பாடி திரிந்து அலையாமல் தேவரீருடைய சிறந்த திருவடிகளையும் நாத கீதமுடைய கிங்கினியையும் கடப்பமலர் மாலையையும் வலிமை வாய்ந்த சிறந்த வேலையும் மயிலையும் ஆறு முகங்களையும் தமிழ் மொழியால் நாள்தோறும் பாடி அடியேன் உய்யுமாறு மெய்ஞானம் உணரும் இணையற்ற ஒரு மொழியை உபதேசித்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஞான சம்பந்தராக வந்து சைவ சமயத்தை உயர்த்தியவரே, மலைகள் தோறும் நின்ற முருகவேளே, லோபிகளை பாடி வீணாகாமல் தேவரீரை பாடி உய்யுமாறு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் முருகப்பெருமானிடம் பக்தியுடன் அவர் அருளாலே அவர் தாள் வணங்கி வீண் பேச்சு பேசி காலத்தை வீணாக்காமல் அவர் திருப்புகழை பாடி உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.